வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel 2.0. Arun பெட்டி எடுக்க போகிறாரா, என்னடா சொல்கிற கீரி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோடு உள்ளே வரலாம். ஆனால் ஆமாங்க, அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ 2 பற்றி சின்னதாக வந்து கொஞ்சம் பேசிப்போம். ஸோ ப்ரொமோ 2வில் வந்து அருண் உள்ள வந்து தேவையில்லாமல் வாயை கொடுத்து, அருணா போல அருண் செம்ம காட்டில் இருக்கான், வேறு லெவலில் இருந்துச்சு. நேற்று நைட்டு வந்து அந்த டேக் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேக் வந்து ஒட்ட சொன்னும்போது இங்கே ஏதோ மேக்கப் அது விஜய் விஷால் தான் கொடுத்தாரு நினைக்கிறேன், மேக்கப் ஆகிட்டு வந்துட்டு போகிறான்ட்டு அதெல்லாம் சொல்லி கலாச்சிட்டு போது அருண் வந்து இவன் இவன் மட்டும்தான், இவன் தாண்டா அவன், இவன் தாண்டா அவன், இந்த மாதிரி இவனை மட்டும் விடவே கூடாது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் அருண் சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது எனக்கு கூட, ஏ அருணே விட்றா, எல்லாத்தையும் மன்னிச்சிடடா, நீ முத்துக்கு முன்னாடி பேச எல்லாத்தையும் மன்னிச்சிடா, ஆனால் இவனை செஞ்சிட்றா அப்படின்னு எல்லாருமே ஒன்று கூட்டிட்டாங்க. உள்ள எல்லா கண்டஸ்டண்ட்டும் நம்மளுக்குள்ள எப்படிலாம் அடிச்சுப்பான், ஆனால் இவனை விடக்கூடாது. ஏன்னா எக்ஸிட் ஆன பிறகு நம்ம ஆள் சொன்னது டே ஜால்ராஸ் அப்படின்னு சொன்னதும் இப்போ உள்ளே வந்து நான் வாடா வாடா வாடான்னு சொல்லிட்டு ஐயோ கொலவெறியோட காத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போல சம்பவம் தான். ப்ரொமோ 2வில் பார்க்கும்போது பேசவே விடலை. வந்தோடனே ஜெஃப்ரியை பற்றி ஏதோ ஒன்று பேச ஆரம்பிச்சா எல்லாரும் வந்து இது வந்து முத்துக்குமரன் முதல்ல சொன்னது, இது வந்து ஸ்டேஜ் மேனர்ஸில் மேனர்ஸ் வந்து இது பண்ணிட்டு பேசுங்க சரியில்லைன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள்லாம் மட்டும் ஒழுங்கா அப்படின்னு சொல்லி யாருன்னு பேச ஒரே கூத்தாக தான் இருந்துச்சு. அப்படி தான் இருக்குது ப்ரொமோ 2 பார்க்கும்போது. சரி, அதே மாதிரி ப்ரொமோ 1 பார்த்துருப்பீங்க, சுனிதா அண்ட் வர்ஷினி போனாங்க. அண்ட் வர்ஷினிக்கு மிகப்பெரிய நன்றி, என்னையை பற்றி உள்ளே சொல்லியிருக்காங்க. அது நான் அன்எக்ஸ்பர்ட், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி எம்கே உங்களை மாதிரியே ஒருத்தர் இருக்கார் வெளியில், ஒரு உங்கள் வாய்ஸ்லேயே நான் பேசும்போது நீ முத்துக்குமரன் பயந்து அதே மாதிரி ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ஸோ தனி வீடியோ போட விரும்பல, அதனால் இதில் போட்டேன். அது வந்து கிளிப்பு காட்ட முடியாது, காப்பிரைட் வரும். முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுறேன், வச்சு எடிட்டிங் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு வைக்கிறேன் ஒரு நாள், ஓகேவா? ஸோ அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, அப்படி பார்க்கல தெரியலன்னா நான் லிங்க் வந்து கீழே வைக்கிறேன், ஓகேவா? ஸோ அதில் நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக வரும். ஓகே, நான் இன்னொரு சேனலில் போட்டு அந்த லிங்க் இங்கே வைக்கிறேன். ஸோ அது ஒரு ஹாப்பினஸ். ஸோ மூணாவதாக ஃபைனலாக வந்து ஃபேட்மேன் ரவி உள்ளே வந்துட்டார். ஸோ அது வந்து ப்ரொமோவில் வருமானு தெரில. அவர் வந்து முத்துக்குமரனை ஒரு டைட் ஹக் பண்ணி குமரா அப்படின்னாரு. ஸோ அதெல்லாம் பார்க்க சாமியாக இருந்துச்சு. சரி பாயிண்ட்டுக்கு வா அப்படின்னா அருண் பட்டி எடுப்பாரா அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபார்மாக தான் இருக்குது. ஏன் ப்ரோ எப்படி சொல்கிற, நீங்கள் வந்து சௌந்தர்யானா இப்போ வந்து அருண்ங்கிற ரெண்டு பட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்பயும் சொல்கிறேன். ஸோ ஒரு பட்டி அருண் தூக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அர்ச்சனா சப்போர்ட் பண்ணி சௌந்தர்யாவுக்கு வந்து ட்வீட் போடுறாங்க. மேபி நம்ம ஆரம்பத்தில் சொல்லிருக்க மாதிரி ஸ்கிரிப்டில் அருண் பட்டி எடுக்கிற மாதிரி எங்கேயோ நியூஸ் வெளியில் போய் எப்படி ராணவ் வந்து எவிக்ட் ஆகிறது, ராணவுக்கே தெரிஞ்சு அவங்க வீட்டிலேருந்து ஒரு ட்ரெஸ் மட்டும் அனுப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சோ அதே மாதிரி I think Arun வந்து பொட்டி எடுக்கிறதான் கான்செப்ட்னு நினைக்கிறேன். இல்லைனா வந்து அங்கே அர்ச்சனா அப்படி ஒரு ட்வீட் போடுறதுக்கு அவசியமே இல்லை. ஸோ இதுதான் நடக்க போகிறது. ஸோ என்னோடய பர்ஸ்பெக்டிவ், என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சுன்னா ஆமாம் ப்ரோ நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா கனெக்ட் பண்ணால் கரெக்டாக வருதே அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு நடக்க போகிறதா இன்ஸ்டிக்ட் வருதுன்னு இருக்கு. ஸோ இது என்னோட பர்சனல் ப்ரிடிக்ஷன், இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அது நடந்திருக்குது, ஒரு சில இடங்களில் மிஸ் ஆயிருக்கு. பட் இது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒத்து போகும். ஸோ நீங்களும் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஆமாம் ப்ரோ அருண் எடுக்க வாய்ப்பு இருக்குது ப்ரோ, அவன் பண்ணுவான், பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And what about Varshini and சுனிதாவோட entry and வந்து ஃபேட்மேனோட என்ட்ரி அண்ட் அருணோட என்ட்ரி அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருணை வச்சு செய்யணுமா, என்னென்ன செய்யணும், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கணும் ப்ரோ, அவன் அதெல்லாம் சொல்லியிருக்கிறான், இதெல்லாம் சொல்லியிருக்கிறான், இது எல்லாமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முத்து எவிக்டடா ஜாக்லின் எவிக்டடா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். அதை மறக்காமல் தயவுசெய்து போய் பாருங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு வந்து சூப்பர் ப்ரோ பூஸ்ட்டாக இருந்துச்சு, நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக அதை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதை இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த வீடியோவும் இதுக்கு ப்ரீவியஸில் தான் இருக்கும். ஸோ மறக்காமல் அதையும் போய் பார்த்துட்டு நம்ம Keeripulla சேனல் 2.0வை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ 2000 ரீச் ஆக போகிறோம். ஸோ 2 வீக்ஸுக்குள்ளே. ஸோ அது எல்லாமே உங்களால் மட்டும்தான். ஸோ மறக்காமல் அதை பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட அடுத்த லைவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த உங்களோட விடைபெறுறது உங்கள் Keeripulla. Tata, bye, see again.